ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Bounty of Beauty. அப்புறம் என் பேர் நிவேதா. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரீசெண்டாக வைரலில் இருக்க இந்த வெண்டைக்காய் ஹேர் பேக் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் பார்த்து பார்த்து என் மண்டையே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படியாவது டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் டவுட்டாக தான் இருக்கும். நான் தான் லைட்டாக கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் வெண்டைக்காயில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதே எனக்கு வந்து தெரிய ஆரம்பி தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது வந்து நேச்சுரலாகவே நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஷைனியாக மாற்றி கொடுக்கும், சாஃப்டாக மாற்றி கொடுக்கும். அது நிறைய நியூட்ரியன் ப்ரோட்டீன் இருக்கனால நம்மளோட ஹேர் ரூட்ஸும் வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக மாற்றி கொடுக்குது. ஸோ கூகுள்லேயுமே அவங்க வந்து தெளிவாக தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க, வாட்டரில் ஆட் பண்ணி அந்த ஜெல்லை வந்து தான் நம்ம அப் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நானுமே வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். என்னோடய ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களோட ஹேர் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி, என்னை விட ஹேர் வந்து என்னோடய ஹேர் வந்து மீடியம் ஹேர் தான். உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருந்தால் மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க. ரொம்ப லாங்காக இருந்தால் அஞ்சுக்கு மேலே வந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ணும்போது பெருசு பெருசாக இருந்தால் ஒழுங்காகவே கிரைண்ட் ஆகாது இது வந்து. ஸோ அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பாயிலும் ஆகும், நல்லா ஜெல் வந்து ஈஸியாகவும் உங்களுக்கு வந்து ரெடி ஆகும். இந்த வெண்டைக்காய் வந்து நம்மளோட ஹேருக்கு மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக கிளாஸ் ஸ்கின்னாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா ஹேருக்குமே இது வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் ரூட்ஸை வந்து நல்லாவே நரிஷ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. ரூட்ஸில் வந்து அதே மாதிரி ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்கும். இப்போ அதோட வின்டர் சீசன் வேறு, ரொம்பவே ட்ரை ஆகும் இது நம்மளுக்கு. ஸோ இது வந்து நம்ம நார்மலாக தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லா ஷைனியாக அதை மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாகவும் வச்சுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதை வந்து ஒரு கப்பை மட்டும் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா இந்த வெண்டைக்காயை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து நம்மளோட எல்லாருமே ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரை பண்ணியிருந்தீங்களா உங்களுக்கு தெரியும் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி வந்தோன்னா இதை நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து அதாவது மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இதை வந்து நான் தண்ணி இல்லாமல் அந்த வெண்டைக்காய் மட்டும் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கனால, ரொம்ப கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கனால கிரைண்டர் நம்ம வந்து மிக்சியில் போடும்போது ஒழுங்காக கிரைண்ட் ஆகாது. அது வந்து வலுவலுன்னு வழுக்கிக்கிட்டு ஓடிரும், மிஷினில் வந்து மாட்டாது நம்மளுக்கு அவ்வளோவா. ஸோ அதனால் வந்து அந்த தண்ணியோடு நம்ம வந்து சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வெண்டைக்காய் மட்டுமே எடுத்து எடுத்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து இதுவுமே நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு மையாக நம்மளுக்கு அரைப்பட்டு வராது. அங்கங்கே குறை குறைன்னு தான் அரைப்பட்டு வரும். ஆனால் நம்மளுக்கு வந்து அதோட ஜூஸஸ் வந்து நல்லாவே கிடைக்கும் அந்த ஜெல் வந்து. ஸோ கொஞ்சமாக நீங்கள் அரைப்பட்டாலே போதும். ஒரு சின்ன சின்ன பல்ஸ் மூடில் வச்சு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் கிரைண்ட் பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து அதோட மிக்ஸி ஜாரை விட்டு அதோட ஜெல்லெல்லாம் வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிருச்சோம். ப பல்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைப்பட்டு வரும். குறை குறைன்னு அரைச்சதுக்கப்புறம் அதே மிக்ஸி ஜாரில் நம்ம நம்மளோட பாயில் பண்ணும்போது அந்த ஜெல் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து, நான் வந்து ஒயிட் கிளாத்தில் வந்து காட்டன் கிளாத்தில் ஒரு பாத்திரம் கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு தான் இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறேன். நார்மல் ஃபில்டரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெண்டைக்காயுமே அதில் வந்து விழுக நிறைய வந்து சான்சஸ் இருக்குது. வெண்டைக்காயுமே நம்மளோட ஒழுங்காக ஃபில்டர் ஆகாமல் வரும் ஒழுங்காக. இப்படி நீங்கள் பண்ணும்போது காட்டன் கிளாத்லேயே அந்த வேஸ்ட்டு வந்து தங்கிரும். இந்த ஜெல் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இது வந்து நான் என்னோடய ஹேருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து அஞ்சு வெண்டைக்காய் தான் எடுத்தேன். ஆனால் இது வந்து நான் இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணதுக்கப்புறம் நானும் என்னோடய அம்மாவும் தான் இந்த ஹேர் பேக் வந்து வச்சுக்கிட்டோம். அந்தளவுக்கு இது வந்து நிறையவே எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. நான் வந்து ரொம்பலாம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கல, சும்மா லைட்டாக தான் எடுத்தேன். ஆனால் அதுவே பேக் வந்து நிறைய கிடச்சிச்சு எனக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அது ரெடி ஆனதுக்கப்புறம், அதாவது ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து அவங்க வந்து கார்ன் ஸ்டார்ச் வந்து சேர்த்துக்கிறாங்க. நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் தான் நம்ம வந்து சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். கார்ன் ஸ்டார்ச் வந்து இங்கே கிடைக்குமா என்னென்னு தெரியலை. ஸோ கார்ன் ஸ்டார்ச் வேறு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து வேறு. ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெல்லில் வந்து ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து நம்ம பாயில் பண்ணணும். அதாவது இது இன்னும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக பேக் கன்சிஸ்டன்சியில் வந்து வேணும் நம்மளுக்கு. இப்போதைக்கு இது வந்து ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பேக் வந்து வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா பாயில் பண்ணணும். கை விடாமல் பாயில் பண்ணுங்கள், இல்லாட்டி இது வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, கீழே வந்து லைட்டாக தீயிற மாதிரி இருக்குது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஜெல் வந்து பேக் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு அது வந்து பேக் வந்து கரெக்டாக கிடச்சோன்னா எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா கூல் பண்ணி விட்டுருங்க. அதாவது அதோட சூடோட கொதிக்க கொதிக்க எடுத்து நீங்கள் உங்களோட ஹேரில் வந்து அப்ளை பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ அது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்கள் ஹேரை வந்து எந்த ஒரு சிக்குமே இல்லாமல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஹேர் வந்து வின்டர் சீசன்னால ரொம்ப ட்ரையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து எனக்கு நிறைய டேண்ட்ரஃப் வந்துருச்சு. எப்படின்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி எனக்கு வரவே வராது. இந்த டைம் என்னன்னே தெரில. வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நாளே நிறைய டேண்ட்ரஃப் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணாலும் போகவே மாட்டேங்குது. ஸோ இப்போ தான் வந்து லைட்டாக ஷாம்பு வந்து நான் மாற்றிருக்கேன். அதை நான் வந்து எப்பவுமே ஹிமாலயா வந்து ஆன்டி ஹேர் ஃபால் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த டைம் வந்து ஆன்டி டேண்ட்ரஃப் யூஸ் பண்ணுறேன். டேண்ட்ரஃப் வந்தால் நான் அந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால் அதான் இப்போ வந்து யூஸ் பண்ணேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல இப்போதைக்கு எனக்கு. ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஜெல் வந்து நீங்கள் உங்களோட ஹேரை வந்து செக்ஷன் செக்ஷனாக டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒரே ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் வச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஜெல் வந்து உங்களோட ஹேரில் வந்து ஒழுங்காக பிடிக்கல. இது வந்து ஹேரில் வந்து ஒழுங்காக இல்லாத மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஹேரை வந்து டிவைட் பண்ணி பண்ணி நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அதை வந்து அப்ளை பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஹேர் வந்து எப்படி இருந்தாலும் சிக்காகுது கொஞ்சம் ஹேரு. நீங்கள் இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஒட்டு மொத்தமாக அள்ளி நீங்கள் வைக்கும்போது ஹேர் ரொம்பவே இதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதோட பேக் அமௌண்ட்டு பத் பத்தாமல் போயிடும் உங்களுக்கு வந்து. இது வந்து நிறைய தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து இப்படி டிவைட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்ளை பண்ணும்போதும் அந்த ஜெல் வந்து கரெக்டாக ஹேரில் வந்து நல்லாவே பிடிச்சிக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து வைக்கும்போதே கொஞ்சம் ஷைனியாக இருக்குது உங்களுக்கு. வந்து வைக்கும்போதே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருக்கனால ஹேரில் வந்து வச்சோன்னே டக்குன்னு வழுக்கிக்கிட்டு வேறு போயிடுது. ஸோ இப்படி தான் நான் வந்து அப்ளை பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டு மொத்தமாக போடாமல் இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த பேக்கோட ஸ்மெல் மட்டும்தான் பிடிக்கலே தவிர பேக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேக் வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு யூஸ்லேயே செம்ம ரிசல்ட்டு. இந்த வீடியோட எண்டில் வந்து அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். செம்ம ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து என்ன ஒன்று பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பேக் வந்து அதாவது இது வந்து அப்ளை பண்ணும்போது இந்த ஜெல்லை வந்து அப்ளை பண்ணும்போது ஹேரை வந்து இப்படி கேர்ள் மாதிரி பண்ணி விட்டுட்டேன், சுருட்டி சுருட்டி பண்ணி விட்டுட்டேன். ஸோ ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஹேர் வந்து என்னடா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கேன்னு யோசிக்கும் போது தான் நான் யோசித்தேன். ஃபுல் ஹேருமே வந்து ஒரு செக்ஷன் இந்த சைடு மட்டும் ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஹேர் வந்து கேர்ள் மாதிரி கேர்லி கேர்லியாக வந்து இருந்துச்சு. அப்போ தான் நான் வந்து யோசிச்சு பார்த்தா நம்ம இப்படி பண்ணனால தான் அப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஹேர் மாஸ்க் வந்து சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து கோல்டெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிக்காது. நான் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்குமே இந்த ஹேர் பேக் வந்து நான் வந்து என்னோடய ஹேரில் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணேன். நீங்கள் யூஸ் பண்ணும்போது மைல்டு ஷாம்புவே நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நான் காட்டுறேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. ஹேர் வந்து ரொம்பவே ஷைனிங்காக இருந்துச்சு. பார்க்கும்போது ஷைனிங்கை விட சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹேர் வந்து. ஸோ ட்ரை ஹேர் இருக்குன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். keratintreatment கூட இது நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதே வீடியோவில் நான் வந்து இன்னொரு நியூஸ் வந்து சொல்ல போகிறேன். நான் வந்து இன்னொரு சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் வந்து சிங்கிள் கேர்ள். இதோட அர்த்தம் வந்து நான் அந்த சேனல்லே சொல்லியிருக்கேன். இந்த சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து cooking, food, entertainment content, comedy vlog, நிறைய விலாகு, அதாவது என்னோடய விலாக் எல்லாமே இனிமேல் இதில் தான் வரும். ஸோ அதே மாதிரி இந்த சேனல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் அந்த சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.